பொதுவாக பார்த்தீங்கன்னா பரீட்சையில் பாஸ் ஆனால் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்போம்னு சொல்லுவோம். இந்த தேங்காய் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இடம்பெற்றிருக்கிற ஒன்று. வழிபாடுகளிலும் சபரிமலை போகிற யாத்திரையின் போதும் சிதறுகாய் என தேங்காய் நம்மிடத்திலே இடம் பிடித்திருக்கிறது. வேர் வழியே உறிஞ்சி உச்சிக்கு கொண்டு போய் சொம்பு தண்ணீரை கொத்து கொத்தாய் தேக்கி வைத்திருக்கும் இயற்கையின் அற்புதம்தான் இளநீர் தேங்காய். வயிறு நிரம்ப வகை வகையாய் சாப்பிடுவதை விட அரை முடி தேங்காய் துண்டுகளை சாப்பிட்டு பாருங்கள், புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். மனித கரங்களால் மாசுபடாத நீராக விளங்குகின்ற இளநீர் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது போர்க்களத்தில் காயம்பட்ட வீரர்களுக்கு அவசரகால குளுக்கோஸ் மருந்தாக செலுத்தப்பட்டது என்றால் எவ்வளவு சிறப்பு பார்த்தீர்களா? இந்த தேங்காய் தண்ணீர் அவசரகால குளுக்கோஸ் மருந்து என்று சொல்லுகிறார்கள். மிகச்சிறந்த இரத்த சுத்திகரிப்பு பண்டம். தேங்காயின் மருத்துவத்தன்மை இருதய நோய் உள்ளவர்களுக்கு வராமல் தடுக்கிறது, கல்லீரலை சரி செய்கிறது, சிறுநீரக குறைபாடுகளை களையக்கூடியது. தினம் தேங்காய் சட்டனி, தேங்காய் துவையலை சாப்பிடுபவர்கள் நீண்ட நாள் வாழ்கிறார்கள் என்பது ஐதீகம். தாகம் தணிக்கவும் உடலின் சூட்டை தணிப்பதற்கும் இதைவிட சிறந்த சர்மரோக நிவாரணி ஒன்று இல்லை என்று சொல்லுவார்கள். சமனற்ற உடல் சூடு ஏற்படுகிற பொழுது இந்த தேங்காய் நீரை பருகுவதால் தணிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். முற்றாத தேங்காய்களில் உடலுக்கு தேவையான புரோட்டீனும் குளுக்கோஸும் அதிகம் இருக்கிறது. வாழைப்பழம், ஆப்பிள் பழங்களில் உள்ளதை விட அதிக புரோட்டீன் தேங்காயில் உள்ளது. முன்பெல்லாம் கடைக்கு நாங்கள் போகிற பொழுது அப்பாவிடத்திலே கெஞ்சி கடைக்கு போவோம். ஏன் தெரியுமா? அந்த கடையில் உள்ள கடைக்காரர் தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் நீரை எங்களுக்கு கொடுப்பார். அதை பெறுவதற்காக ஓடி ஓடி குடித்த காலத்தை நினைத்து பார்க்கிறேன். இன்று உலக தேங்காய் தினம். உங்கள் பிள்ளைகளுக்கும் தேங்காய் கொடுத்து அவர்களுடைய சமனான ஒரு நிலையை பெறுங்கள்.